kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம குரூப்பில் சில பேர் ஏதாவது அப்பப்போ நம்மளை வந்து வம்புக்கு இழுத்துகிட்டே இருப்பாங்க. பத்மினிக்கு வந்து வெறும் பிராமண கதை தான் தெரியும், வேறு எந்த கதையும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நிறைய கிறிஸ்துவ கதையும் சொல்லியிருக்கேன், விஸ்டம் ஸ்டோரி சொல்லியிருக்கேன், அண்ட் இஸ்லாமிய கதைகள் கூட சொல்லியிருக்கேன். எனிஹோ, இன்றைக்கி ஒரு பக்தையோடைய கதை. முக்கால்வாசி நான் சொல்கிறது வந்து பக்தருடைய கதை தான் சொல்கிறேன். அதை வந்து பிராமண கதைன்னு ஏன் பிரிச்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. எனிஹோ, பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காதவங்களுக்கு நோ ப்ராப்ளம். இதை நான் கண்டிப்பாக வந்து உங்களோட ஷேர் பண்ணணும் இந்த மாதிரி கதைகளை. ஏன்னா இந்து மதத்தில் மட்டும்தான் ஜாதி மத பேதங்கிறது கிடையவே கிடையாது. முக்கால்வாசி எந்த கோயில்லையுமே, ஆக்சுவலாக ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா வாசல்லையே வந்து துலுக்க நாச்சியார்னு ஒருத்தவங்க வந்து இருப்பாங்க. அவங்கள பற்றி ஒரு தனி கதையே இருக்குது. இன்றளவும் அவங்களுக்கு வந்து அந்த கோயிலில் வந்து மிகப்பெரிய ஒரு பெருமையும் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய திருப்பரங்குன்றம் கோயில்லையும் மலை மேலே வந்து ஒரு ஒரு முஸ்லீம் காட் இருக்காங்க. அதுக்கும் ஒரு கதை இருக்குது. ஸோ நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு ஃப்யூச்சரில் நான் எடுத்து சொல்கிறேன். இந்த கதை என்னென்னா, திருச்சிக்கிட்ட ஜீயர்புரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு வயதான ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில் தெரிஞ்சதெல்லாம் ஸ்ரீரங்கத்துடைய ரங்கன், அவங்களுடைய பேரனான ரங்கன். ஏன்னா அவங்க அடிக்கடி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போகவும் முடியாது. அவங்க வந்து ஒரு சவர தொழிலாளியோடைய அந்த பரம்பரையில் வந்ததுனால கோயிலுக்குள்ளே அவங்களுக்கு அப்போ அனுமதி இருக்கலை. அதனால் அவங்களால கோயிலுக்குள்ளே போகவும் முடியாது. அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தன் பேரனுக்கு ரங்கான்னு பேர் வச்சு ரங்கா ரங்கான்னு கூப்பிட்டு மகிழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ஒரு நல்ல குணம் இருந்தது. என்ன சாப்பாடு சமைச்சாலும் சரி, அதில் ஒரு உருண்டை எடுத்து அந்த ஸ்ரீரங்க பெருமாளுக்கு அந்த ரங்கனுக்கு எடுத்து வச்சுருவாங்க. ரங்கா இந்தா இது உனக்கு அப்படின்னு கொஞ்சம் கீரை. நான் நித்தவுமே அவங்க வீட்டில் வந்து கீரை பண்ணுவாங்க. ஏன்னா கிராமத்தில் வந்து கீரைங்கிறத வந்து நம்மளுடைய வீட்டுக்கு பின்னாடியே விளையும். ஸோ அது ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயம், ஒரு கஷ்டம் கிடையாது. இந்த வாழைக்காய், தேங்காய், கீரைங்கிறதெல்லாம் வந்து எல்லார் வீட்லேயுமே ஈஸியாக வளரக்கூடிய ஒரு சில செடிகள் அண்ட் மரங்கள் நம்ம சொல்லலாம். ஈவன் மாங்காய் கூட சொல்லிடலாம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக, முருங்காய் அதை விட்டுட்டேனே, இதெல்லாம் ஈஸியாக வளரக்கூடியது. ஸோ அவங்க வீட்டில் பின்னாடி கொல்லப்புறத்தில் வந்து நிறைய கீரை இருந்தது. ஸோ அவங்க எப்போ வந்து சாப்பாடு பண்ணாலும் கொஞ்சம் கீரை பண்ணுவாங்க. மாவடு நிறைய அவங்க வந்து உப்பில் போட்டு மாவடு ஊற வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு மாவடு கொஞ்சம் கீரை கொஞ்சம் சோறு எடுத்து பெருமாளுக்கு வச்சுட்டு ஒரு பிடி எடுத்து வச்சுட்டு அப்புறம்தான் அவங்க சாப்பிடுவாங்க. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு வந்து என்றைக்காவது ஒரு நாள் வாழ்க்கையில் நான் வந்து அந்த ஸ்ரீரங்க பெருமாளுக்கு நல்ல பாயசம், வடை, நெய் எல்லாம் வச்சு அவங்க நெய்வேத்தியம் பண்ணுற மாதிரியே நானும் ஒரு நாள் பண்ணணும். எப்படா ரங்கா எனக்கு அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது, எப்போ தான் நான் பக்கத்தில் உட்காந்து உனக்கு அந்த மாதிரி ஒரு சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு நாள் எனக்கு கிடைக்க போகுது, எனக்கு அந்த படையல் வந்து கிடைக்குமா, அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா? இந்த ஜென்மத்திலலாம் இல்லை, மறுபடியும் ஒரு தடவை ஜென்மம் எடுத்து நான் வந்து உன் கோயிலுக்கு வந்து உனக்கு இந்த மாதிரியான எல்லா பிரசாதமும் நான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு மனசில் அடிக்கடி நினச்சிக்குவாங்களாம். இப்படியே நினச்சிட்டு அந்த கோபுரத்தை தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு அப்படியே அந்த காவிரி கரையில் உட்காந்துருப்பாங்களாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்திலலாம் ரொம்ப ஹைட் பில்டிங் கிடையாது. ஸோ ரொம்ப தூரத்தில் இருந்தால் கூட கோபுரம்லாம் நம்ம கண்ணுக்கு நல்லா தெரியும். எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்குது, வந்து மதுரையை என்ட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடியே நமக்கு மதுரை கோபுரம் தெரியும். திருப்பதி போகிறதுக்கு அந்த ரோட்டில் போகும்போதே எத்தனையோ கிலோமீட்டருக்கு முன்னாடியே நமக்கு வந்து அந்த திருப்பதி மலை தெரியும். சுவாமியோடைய அந்த மெயின் மலை தெரியலனா கூட அந்த முதல்ல வந்து ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஏறுறது, அந்த இடத்துடைய கோபுரம் ரொம்ப நல்லா தெரியும். ஸோ இப்படி அவங்க நினச்சி நினச்சி பார்த்துக்குவாங்க. ஒரு தடவை மகாலட்சுமி தாயார் வந்து பெருமாள்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அந்த பாட்டி பாருங்க, ஒரு நாள் தவறாமல் உங்களுக்கு வந்து அவங்க ஒரு கைப்பிடி சோறு எடுத்து வைக்கிறாங்க, எதை மறந்தாலும் இதை மறக்கவே மாட்டேங்கிறாங்க, கொஞ்சமாவது உங்களுக்கு கருணை இருக்கா, அவங்களுக்கு நீங்கள் கருணை காட்ட வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியா, நீ சொல்லிட்டல்ல, உடனே அந்த பாட்டியை பார்த்துட்றேன் அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. ஸோ அன்றைக்கி காத்தால என்ன நடக்குதுன்னா, பாட்டியோடைய பேரனான அந்த ரங்கன் அவன் வழக்கம் போல் ஊர் விட்டு ஊர் போய் தான் காவேரி கரை ஓரமாக நடந்து போய் அவன் வந்து இந்த அவன் ரெகுலராக பண்ணக்கூடியதை சவர வேலையெல்லாம் அவன் போய் பார்ப்பான். அப்படி போகும்போது அவன் கால் கழுவுறதுக்கு தண்ணியில் இறங்க அந்த காவிரி ஆறு அவனை அடிச்சுட்டு போயிடுது. அடிச்சுட்டு போனால் ஐயோன்னு கதறிட்டு அவன் தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுறான். பாட்டி பார்க்குது, மத்தியானம் ஆச்சு, இன்னும் வரவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில, பார்த்து பார்த்து வெயிட் பண்ணுது, அவனை காணோம். சரின்னு சொல்லி பாட்டிக்கு பசிக்குது, ஒரு பிடி சோறு எடுத்து வச்சுட்டு பாட்டி சாப்பிடுது. திரும்பி பார்க்குது, ராத்திரியும் அவன் வரல. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது பாட்டிக்கு. நான் ரங்கனுக்கு பசிக்குமேன்னு சாப்பாடு எடுத்து பெருமாளுக்கு மட்டும் வச்சுட்டு பார்த்துட்டே இருக்கு, பயந்து போயிடுது. ஊரெல்லாம் போய் தேடுது, ரங்கா ரங்கா ரங்கான்னு ஊரெல்லாம் தேடி களைச்சு போய் வீட்டுக்கு வருது. வீட்டுக்குள்ளே ரங்கம் உட்காந்துருக்கான். ஆக்சுவலாக வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்க ரங்கம் யார்? பெருமாள் ரங்கம் மாதிரி அந்த உருவில், பாட்டியோடைய பேரன் உருவிலேயே வந்து உள்ளே உட்காந்துருக்காரு. உள்ளே வந்து, டேய் எங்கடா போன, உன்னை எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இருக்கிற ஒரே ஒரு நீயும் ரங்கனும் தான், நீ இப்படி காணாம போயிட்டா என்னடா பண்ணுவேன் இந்த பாட்டி அப்படின்னு ஓன்னு பொல பொலன்னு அழுது. அழாத பாட்டி அழாத பாட்டின்னு கண்ணத்தெல்லாம் தொடச்சி விட்டு, பாட்டி ரொம்ப பசிக்குது பாட்டி, சீக்கிரமாக எனக்கு சுட சுட எனக்கு சமைச்சு போடுறியாருன்னா உடனே போடுறேன்டா அப்படின்னு சொல்லி வேக வேகமாக போய் மறுபடியும் சாதமாக்கி அவருக்கு வந்து பின்னாடி இந்த வாழை இலையை கட் பண்ணி பேரனுக்கு போட்டு அந்த மாவடுவை வச்சு பாட்டி வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குது. உடனே இவரும் பிரமாத பாட்டி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இவரும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டெல்லாம் முடித்த உடனே ரெண்டு பேருமா படுத்திருக்காங்க. அப்போது இந்த ரங்கன் கேட்குறாரு, அதாவது பெருமாள் கேட்குறாரு, பாட்டி உன் மனசில் ஏதாவது பெரிய ஆசை இருக்கா, அது இருந்தால் எனக்கு சொல்ல அப்படின்னு பாட்டி சொல்லுது.
இல்லை ரங்கா, எனக்கு பெரிய ஆசைலாம் இல்லை, ஒரு சின்ன ஆசை தான், ஆனால் அது ரொம்ப பெரிய விஷயம், அது நமக்கு நடக்காது. அப்படியா, என்னது அது சொல்லு அப்படின்னோடனே, இல்லை இந்த ஸ்ரீரங்கம் கோயிலில் பெருமாளுக்கு வந்து அக்கார வடிச்சல், அப்புறம் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க, சுவாமிக்கு வந்து எல்லாம் நெய் ஒழுக ஒழுக சொட்ட சொட்ட நிறைய சாப்பாடு வைப்பாங்களாம். ஆனால் இந்த கிழவியால் என்ன பண்ண முடியும், டெய்லி அந்த பெருமாளுக்கு ஒரு கீரையும் ஒரு மாவடும் தான் வைக்கிறேன், அதையாவது அந்த பெருமாளுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், என்ன பண்ண முடியும்? அதனால் அடுத்த ஜென்மன் ஒன்று இருந்தால் நான் நல்ல பெரிய பணக்காரியாக பிறந்து அந்த சாமிக்கு வெள்ளி தட்டில் நான் வந்து அவருக்கு நிறைய நான் வந்து இந்த மாதிரி விதவிதமாக சமைச்சு நான் போய் அவருக்கு படையல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுது. அதனால் என்ன, வச்சுட்டா போது, நீ நாளைக்கு எல்லாம் ரெடி பண்ணு, இங்கே வீட்லேயே ரெடி பண்ணு எல்லாத்தையும்னு சொன்னோன்னா பாட்டிக்கு ஒரே சந்தோஷம். என்ன ரங்கா சொல்ல, அதான் சொல்கிறேன்ல காத்தால் நீ எல்லாம் ரெடி பண்ணு அப்படிங்கிறார். பாட்டியும் வந்து என்னன்னு தெரில, இவன் என்ன இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சரி பேரனுக்கு ஏதோ சாப்பிட்ணுன்னு ஆசை வந்திருக்கும் போல இருக்குன்னு சொல்லி பக்கத்துலலாம் அங்கே இங்கே கடனை வாங்கி ஒரு பாயசத்தை பண்ணி ஒரு எல்லாம் பண்ணுது. பண்ணாலும் தான் ரங்கனுக்கு எப்பவும் வைக்கிற அந்த கீரையும் மாவடையும் பாட்டி மறக்கவே இல்லை. எல்லாத்தையும் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு கையெடுத்து அந்த கீரையும் மாவடையும் மட்டும் தனியாக வைக்கிது. உடனே இந்த ரங்கன் கேட்குறாரு, அது என்ன பாட்டி அது இவ்வளோ சமைச்சிருக்க, ஆனால் நீ அதை தனியாக எடுத்து வைக்கிறேன்னு. இல்லைடா, அது எப்பவுமே நான் ரங்கனுக்கு வைப்பேன், அப்படியே பழகி போயிடுச்சு, பாவம் என்ன தான் இதெல்லாம் இருந்தால் கூட இதெல்லாம் தான் அங்கே பண்ணுறாங்களே, என் ரங்கனுக்கு இந்த கீரையும் மாவுடையும் யார் கொடுப்பா, அதனால் இருக்கட்டும் இதையும் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து வாசல் சாப்பிட போகிறாரு பெருமாளை, வாயில் எடுத்து வைக்க போகிறாரு. அப்போ பாட்டி பாட்டின்ட்டு இந்த பையன் ஓடி வரான். யார்? உண்மையான பேரன் ஓடி வரான். இதுக்கு என்னடா அது, உள்ளே ஒருத்தன் உட்காந்துருக்கான், வெளில ஒரு குரல் கேட்குதுன்ட்டு ஓடி போய் கதவை திறக்குது. அவன் சொட்ட சொட்ட தண்ணியோட நனைஞ்சு வந்து, பாட்டி என்னாச்சு தெரியுமா, இந்த காவேரி என்ன அடிச்சுட்டு போயிடுச்சு பாட்டி அப்படின்னு சொல்கிறான். டேய் உன்ன மாதிரியே ஒருத்தன் உள்ளே உட்காந்துருக்கான்டா, அது யாரா திருட்டு பையன் அப்படின்னு பார்த்தா அவரை காணோம். உள்ளே வந்து அந்த ரங்கனை காணோம், பாட்டி வச்சிருந்த சாப்பாடையும் காணோம், அதுவும் காணாமல் போயிடுது. உடனே பாட்டி ஷாக் ஆகிடுது, அதுக்கு ஒன்றுமே புரியல. அப்போது மேலேருந்து அசிரியர் கேட்குது, பாட்டி நான் தான் உன்னோட ரங்க, இந்த ரங்க உனக்கு பந்தத்தில் வந்த ரங்க, ஆனால் உன்னுடைய சொந்த ரங்க நான் தான், நான் தான் வந்தேன், நான் தான் வந்து நேற்று உங்ககிட்ட சாப்பிட்டேன், இன்றைக்கும் சாப்பிட்றதுக்கு உக்காந்தேன், அதுக்குள்ளே உன் பேரன் வந்துட்டதுனால அந்த சாப்பாடெல்லாம் நானே எடுத்துகிட்டு வந்துட்டேன், நான் எல்லாத்தையும் ஒரு கட்டு கட்டிட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லை பாட்டி, இனிமேல் ஒவ்வொரு வருஷமும் எனக்கு என்னுடைய ஸ்ரீரங்கம் கோயிலில் கீரையும் இந்த வடுமாங்காவும் பழைய சோறும், ஏன்னா பழைய சோறுங்கிறது பகவானுக்கு வைக்கவே மாட்டாங்க, அது வந்து ரொம்ப தப்பான ஒரு காரியம். ஆனால் பகவான் சொல்கிறாரு, பழைய சோறும் கீரையும் நீ போட்ட அந்த மாவடுவும் எனக்கு கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு நாள் நெய்வேத்தியமாக வைக்கப்படும். இந்த கோயில் இருக்கிற வரைக்கும் இது நடக்கும் பாட்டி அப்படின்னு நம்முடைய அசிரியர் கேட்குது. பாட்டிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படியே பொல பொல பொலன்னு பாட்டி அழுது. அந்த பையனையும் கட்டி பிடிச்சிக்கிட்டே, நான் அவனையும் உயிரோடு திருப்பி கொடுத்துட்டார்ல, ஸோ கட்டி பிடிச்சிட்டு அழுது. ஸோ இன்றளவும் ஸ்ரீரங்கம் கோயிலில் இந்த பாட்டியுடைய சார்பாக எத்தனையோ அதாவது ஆண்டுகள் ஆயிடுச்சு, எத்தனையோ வந்து யுகங்கள் வந்து தாண்டி வரோம் அந்த கோயில் வந்து. ஆனாலும் இன்றளவும் அந்த மாவடு கீரை பழைய சோறு பெருமாளுக்கு ஒரு நாள் நைவேத்தியம். அன்னைக்கு ராத்திரியே அப்போ இருந்த கோயில் ஜீயருக்கு வந்து ஒரு அசிரியர் கேட்குது நடுராத்திரியில், இனிமே இந்த ஸ்ரீரங்கம் கோயிலில் வருஷத்துக்கு ஒரு தடவை கீரை பழைய சோறு மாவடு எனக்கு நைவேத்தியமாக வைக்கணும் அப்படின்னு பெருமாள் சொல்லிட்டு போகிறார். இப்போ அந்த பாட்டி உயிரோடு இல்லை, ஆனாலும் அந்த பாட்டியோடைய கதை இன்றளவும் கோயிலில் பேசப்படுது. இன்றளவும் எல்லாருக்கிட்டேயும் வந்து இது போய் சேருதுன்னா ஒரு பக்தையோடைய அன்பை வந்து எந்த அளவுக்கு வந்து அவர் வந்து உணர்ந்து அந்த பக்தைக்கு வந்து அவர் அருள் பாலிச்சார்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இந்த கதை சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பல சமயத்தில் வந்து நம்மளையும் அறியாமல் சில விஷயங்கள் நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்குது. எனக்கு தான் கிடையாது, நிறைய பேருக்கு கோயிலுக்கு போகிற எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது குட்டி குட்டி மிராக்கிள்ஸ், கடவுள் நம்மளை பார்த்துட்டே இருக்கார், கடவுள் வந்து நம்மளை கவனிச்சிக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிறதுக்கு நமக்கு பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நான் பல முறை கூட சொல்லியிருக்கேன், கோயிலில் வந்து இப்போ நான் இப்படி முன்னாடி நிற்கிறேன், என் பக்கத்தில் ரெண்டு பேர் நிற்கிறாங்க, எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க, பின்னாடி நாலு பேர் இருக்காங்கன்னா ஒரு பூ விழுந்தால் அங்கே இருக்கிற அவ்வளோ பேருமே எனக்கு தான் அந்த பூ விழுந்தது, கடவுள் எனக்கு தான் அந்த அருள் பாலிச்சிருக்காரு அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஒரு தடவையாவது இந்த பூ எனக்காக விழலப்பா, பின்னால் இருந்தவங்களுக்காக விழுந்தது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? கிடையவே கிடையாது. ஒவ்வொரு தடவையும் ஆஹா பத்தியா என்னுடைய அந்த வேண்டுதலை வந்து அம்பாள் காதில் போய் விழுந்துடுச்சு, ஸோ புஷ்பம் விழுந்தது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். இந்த மாதிரி தான் கடவுள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி இருந்து, அது வந்து ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, அவங்க பக்தர்களை அவங்க விட்டு கொடுக்கறதே இல்லை. ஸோ அதே மாதிரி தான் நானும் என் kptv ஃப்ரெண்ட்ஸை விட்டு கொடுக்கவே மாட்டேன். Love you all, take care, see you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.